ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி வந்து என்னுடைய ஓமை தான் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டை காட்டுறேன் வாங்க. அதோட அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு பேர் காட்டுறேன் பாருங்கள். தான் என்னுடைய செல்ல குட்டிகள். இதில் வந்து இவர் இவர் ரெண்டாவது பிறந்தவர், இவர் தான் முன்னாடி பிறந்தவர். அதோட வீட்டை பார்க்கலாம் வாங்க. கொஞ்சம் அப்படி இப்படி ஈரமாக தான் இருக்கும், இருந்தாலும் கோவிச்சிக்காதீங்க. அதோட முதல்ல கடையை காட்டுறமா இல்லை வீட்டை காட்டுறமான்னு தெரியல, இருந்தாலும் கடையை காட்டிடுறேன். கடையை எடுத்துட்டு மல்லிகை சாமான் கடை இல்லை இப்போது. மிஷின் மாவு அரைக்கிற மிஷின் தான் வச்சு மாவு அரைக்கிறேன். இந்த மிஷினும் அந்த மிஷினும் வீட்டில் சும்மா இருந்தால் வேலை ஆகாது. பார்த்துட்டிங்களா? நல்லா காமிச்சாமா மிஷினெல்லாம். வாங்க இப்போ வீட்டுக்குள்ளே போகலாம். என்னுடைய பேலஸ் இதுதான். இது வந்து என்னுடைய தையல் மிஷின். கரண்ட் இல்லாதப்போ இதில் தான் தைப்பேன். இங்கே தான் நின்று துணியை கட் பண்ணுவேன். இப்போயே கட் பண்ணி வச்சுக்கிறேன் பாருங்க. இன்னும் இதை கட் பண்ணல, இதை கட் பண்ணிட்டேன்.
ஏய் ஜாகித் நப்பத்தாங்களா?
ஒன்றும் இல்லை, இந்த ஜாக்கெட்டுக்கு சொந்தக்காரர் வந்துட்டாங்க, ஜாக்கெட்டு தைச்சிட்டே இல்லையான்னு கேட்குறதுக்கு அவங்களுக்கு பதில் சொல்லிட்டேன். கொஞ்சம் செடியில் பூ கிள்ளின்னு போனாங்க. அதோட வந்து இதெல்லாம் என்னுடைய மிஷின் பொருட்கள். இந்த ஸ்கேல் ஒரு சண்டையில் வந்துச்சு பக்கத்து வீட்டு. இது என்னுடைய எப்படி சொல்கிறது, என்னுடைய முதல் தெய்வம்னு சொல்லலாம். என்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் இதுதான் எனக்கு கை கொடுக்குது. இதுவும் அதுவும் அத்தை மறந்துட்டு போகிறேன், அதுவும் என்னுடைய வேதனைக்கும் கஷ்டத்துக்கும் எல்லாத்துக்கும் கை கொடுக்குறது இவங்க தான். அதோட கிட்ட வந்து காட்டுமா தெரியுதா இதெல்லாம்? இன்னும் கொஞ்சம் கிட்ட வா,
ஜூம் பண்ணி ஏத்துங்க.
கிட்ட வா. இது வந்து நாட்டெல்லாம் வைக்கிறெல்லாம் இருக்குது. அது இது வந்து நூலுங்க, இதுவும் நூல் தான்.
இது லேஸு, இதுவும் லேஸு. எனக்கு தேவையான மிஷின் பொருளெல்லாம் இங்கே தான் வச்சுக்கிறேன். அதோட எம்ப்ராய்ட்ரி கூட இங்கே தான் இருக்குது. இது கொக்கி டப்பா. இது வந்து எம்ப்ராய்டரி தேவையான பொருள் எல்லாத்தையும் இருக்குது. இது மிஷி மிஷினுக்கு தேவையான டூல்ஸு தேவை கபால் எதனா ஒன்று ஆயிடுச்சுன்னா எடுத்துட்டு. இதில் ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு துணி கொடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் இங்கே தான் போட்டு வச்சுக்கிறேன். அதோட வந்து உட்காரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு சேரு, அந்த சேரு அங்கே இருக்குது. இருந்தாலும் உட்கார இங்கே கொஞ்சம் சாஞ்சி வாட்டத்தில் உட்காரலான்ட்டு சேர் வாங்கி போட்டுக்கிறப்ப. இது வந்து மாவெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு பீஸு. என்னுடைய ஃப்ரிட்ஜு ஃப்ரிட்ஜு உங்களுக்கு நான் சொல்லிட்டு இது உங்ககிட்ட காமிச்சேன் லைவில். என்னோடய உண்டியல் இப்போ தான் போடுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு கோயிலுக்கு போனோம். அதோட வந்து கிச்சன் கிச்சன் அந்த அளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி இல்லை. அப்படி இப்படி இருந்தால் மன்னிச்சிருங்கப்பா. இன்னும் கபோர்டெல்லாம் எதுவும் வைக்கல, எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிறோம். இன்னும் வீட்டை பூசலை. இன்னொருத்தர் வீட்டில் ரொம்ப நாளைக்கு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டை காலி பண்ணுவோன்ட்டு, ரொம்ப நாளைக்கு இருந்தோம்னா பிரச்சனை வந்துடும்னு சொல்லிட்டு சரி இதுலேயே இருந்துக்கின்னு பூசிக்கலாம்னு சொல்லிட்டு விட்டோம். இதனுடைய வாஷிங் மிஷின் கபோர்டு இல்லாதனால இருக்கிறதுல வச்சு என்னமோ சொல்லுவாங்களே, பறக்கிறதுக்கு ஆசைப்படலனா கூட இருக்கிறத வச்சு கொடுத்தா நடத்திக்கிறோம். இது வந்து இது வந்து அண்ணாண்ட இருக்கிறது வாசப்படி சரியில்லைன்னு இந்த வாசப்படி வச்சுக்கிறோம். ஏன்னா அப்படிக்கா நோஞ்சி இப்படிக்கா வரதா. இது வந்து என்னுடைய பெட்ரூம். ரெண்டு கட்டில் போட்டு வச்சுக்கிறோம். கீழே போட முடியாது, ஃபுல்லாக ஈரம். காட்டுமா அந்த ஈரத்தை தரை போடல, இன்னும் ஈரமாக்குது. இதுதான் எங்களுடைய ரூமு. அப்படி அது ரோல் பண்ணி காட்டுமா. அது வந்து அண்ணாண்டுக்கிறது வந்து ஒரு ரூமு. அது தேவைப்பட்ட பொருளெல்லாம் அதில் போட்டு வச்சுக்கிறோம். ஒரு சின்ன குட்டி ஸ்டோர் ரூம் மாதிரி. மிச்சம் சாமான்லாம் பீரு கீழே வச்சு பெட்டு கீழே இருக்குது. அதோட வந்து இதுதான் என்னுடைய ஹோம் டூர். பார்த்துட்டு கே கேட்குறவங்க கே கேட்காதீங்க தயவு செஞ்சு. எல்லார் வீடும் இப்படி தான் இருக்குன்னு எனக்கும் தெரியும். இருந்தாலும் ஒரு சில நண்பர்கள் கேட்டாங்கன்றதுக்காக தான் இந்த ஹோம் டூரு. புரியுதுங்களா? இதுதான் இதுதான் என்னுடைய வீடு. அதில் எங்கள் வீட்டில் என்னென்ன இருக்குது அதெல்லாம் காட்டியாச்சு. இருந்தாலும் நீங்கள் கேட்டீங்கன்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த வீடியோ போட்டோம்பா. பாய் நண்பர்களே.